செய்திகதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பெண் ஆசிரியர்கள் முட்டை ஓட்டிலிருந்து புற்றுநோய்க்கான மருந்து கண்டுபிடித்து காப்புரிமை பெற்றிருப்பதாக எமது செய்தியாளர் தரும் தகவல்கள் மற்றும் வேளாண்மை நலன் மற்றும் கிராமப்புற வளம் குறித்த மத்திய அரசின் பட்ஜெட்டிற்கு பிந்தைய இணையதள கருத்தரங்கு குறித்த செய்தி ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் இடம்பெறுகிறது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த பெண் ஆசிரியர்கள் முட்டை ஓட்டிலிருந்து புற்றுநோய்க்கான மருந்து கண்டறிந்து காப்புரிமை பெற்றுள்ளதாக எமது செய்தியாளர் விஜயகுமார் தரும் தகவல்கள்.
உலகின் முதல் விஞ்ஞானிகள் பெண்கள்தான் என்கிறது அறிவியலின் வரலாறு. உணவுக்கும் மருந்துக்குமான தாவரங்களை தேர்ந்தெடுத்து வளர்க்க ஆரம்பித்தது தொடங்கி நவீன அறிவியல் வளர்ச்சிகள் வரை பெண்கள் மேற்கொண்ட ஆராய்ச்சிகளின் பங்கு அளப்பரியது. அந்த வகையில் மத்திய அரசின் அறிவியல் தொழில்நுட்பத்துறை அளித்த இரண்டரை கோடி ரூபாய் நிதி நல்கையுடன் முட்டை ஓடுகளிலிருந்து செயற்கை எலும்புகள் மற்றும் பற்களை உருவாக்குவது தொடர்பான இரண்டு கண்டுபிடிப்புகளுக்கு தேசிய அளவிலான காப்புரிமை பெற்று சேலம் பெரியார் பல்கலைக்கழக இயற்பியல் துறை பேராசிரியர் திருமதி கிரிஜா சாதனை படைத்துள்ளார். இதன் மூலம் செயற்கை பல் மற்றும் செயற்கை எலும்புகள் பொருத்தும் மருத்துவத்துறையின் செலவுகள் குறைந்து பொதுமக்களுக்கு பயனளிக்கும் என்கிறார் அவர்.
எங்களுடைய ஒரு ஆராய்ச்சி என்னென்னா, நம்ம டெய்லி வீட்டில் பயன்படுத்திட்டு குப்பையில் போடுற முட்டை ஓடுகள்லேருந்து அதில் இருக்கிற கால்சியத்தை எடுத்து மெட்டீரியல் தயாரிச்சிருக்கிறோம். இந்த தயாரிப்புக்காக Department of Science and Technology எங்களுக்கு ஃபண்டிங் கொடுத்துருக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடி ஃபண்டிங் நாங்கள் வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிலேருந்து வாங்கியிருக்கிறோம். அந்த ஃபண்டு வச்சு நாங்கள் வந்து இந்த முட்டை ஓடுலேருந்து உருவாக்குறதை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு ரெண்டு டெக்னாலஜி வந்து டெவலப் பண்ணியிருக்கிறோம்.
குடும்பம், ஆராய்ச்சி என இரட்டை குதிரை சவாரிக்கு இடையே திருமணம், குழந்தை பிறப்பு என அடுத்தடுத்த நிகழ்வுகள் போன்றவற்றை கடந்து அறிவியல் துறையில் பெண்கள் சாதித்து வருகிறார்கள். பேராசிரியர் கிரிஜாவுடன் இணைந்து பெரியார் பல்கலைக்கழக உயிர் வேதியியல் துறை பேராசிரியர் திருமதி மஞ்சு முட்டை ஓட்டிலிருந்து உருவாக்கப்படும் பொருட்களை கொண்டு புற்றுநோய் சிகிச்சைக்கான மருந்தினை கண்டறிந்துள்ளார். இந்த மருந்தின் மூலம் புற்றுநோய் தாக்கம் உள்ள குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டுமே சிகிச்சையளிக்க முடியும் என்றும் மற்ற இடங்களுக்கு தேவையின்றி மருந்தின் தாக்கம் பரவுவது தடுக்கப்படும் என்றும் கூறுகிறார் பேராசிரியர் திருமதி மஞ்சு.
என்னோட கலீக் வந்து கிரிஜா, அவங்க வந்து முட்டை ஓட்டுல இருந்து ஒரு ப்ராடக்ட் வந்து தயாரிக்கிறாங்க. நான் வந்து புற்றுநோய் ஆராய்ச்சியில் இருக்கிறனால அந்த மெட்டீரியலை வச்சு நான் வந்து போன் கேன்சர், அதாவது ஆஸ்டியோசார்கோமா எலும்பு புற்றுநோய்க்கு வந்து அந்த மெட்டீரியல் எடுத்து நான் வந்து என்னோட கேன்சர் ட்ரக்கை வந்து அது கூட கொடுத்து எந்த இடத்துல கேன்சர் இருக்கோ அந்த இடத்துக்கு வந்து நான் இதை வந்து அப்ளை பண்ணிட்டு அது வந்து க்யூர் ஆகிறது வந்து இது வரலும் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கோம்.
எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை காண் என்று கும்மியடிக்க சொன்னார் மகாகவி பாரதியார். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையுடன் அறிவியல் துறையில் பெண்கள் மிகப்பெரிய சாதனைகளை படைத்து வருகின்றனர். மத்திய அரசின் உதவியுடன் அறிவியல் துறையில் தன்னிறைவு பெற்ற நாடாக இந்தியாவை மாற்றம் காணச் செய்வதில் மகளிரின் பங்களிப்பு அனைவரின் பாராட்டையும் பெறும் வகையில் அமைந்துள்ளது.
வேளாண்மை நலன் மற்றும் கிராமப்புற வளம் குறித்த மத்திய அரசின் பட்ஜெட்டிற்கு பிந்தைய இணையதள கருத்தரங்கு பல்வேறு மாவட்டங்களில் நேற்று நடைபெற்றது. இதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக உரையாற்றினார். இந்நிகழ்ச்சி குறித்து ஈரோடு மாவட்ட விவசாயிகள் எமது செய்தியாளரிடம் அளித்த பேட்டி.
என் பேர் ராஜ்குமார். இந்த ஈரோடு மாவட்டத்தோட முன்னோடி வங்கி மேலாளர் பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். மார்ச் ஒன்றாம் தேதி வந்துட்டு மத்திய அரசு செயல் திட்டப்படி இந்த விவசாயிகளுக்கான கூட்டம் நடக்குது. இந்த கூட்டம் எதுக்காகனா, விவசாயிகளுக்கு வந்து அவங்க அவங்க இந்த பட்ஜெட்டில் என்னென்ன சலுகைகள் அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி சொல்கிறதுக்காக. குறிப்பாக வந்துட்டு மானிய கடன், அதாவது இன்ட்ரெஸ்ட் சப்வென்ஷன் சொல்லுவாங்க, அது வந்து முன்னால் வந்து மூணு லட்சம் வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. இப்போ அது வந்து இந்த பட்ஜெட்டில் அஞ்சு லட்சமாக மாற்றிருக்கிறாங்க. நம்ம மாவட்டத்தை வந்து சிறப்பு மாவட்டமாக தேர்வுபடுத்தி பயிர்க்கடன் மட்டும் இல்லாமல் ஃபிஷரிஸ்க்கானது, அனிமல் ஹஸ்பண்ட்ரி, மற்ற இது கேசி சம்மந்தப்பட்ட எல்லா இதுக்குமே வந்துட்டு ஒவ்வொரு துறையில் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து பயனடைஞ்சிட்டு இருக்காங்க.
என் பெயர் பொங்கியண்ணன். காளிங்கராயம்பாளையம் கூட்டுறவு வங்கியிலே கடன் வாங்கி வந்துள்ளேன். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் வரைக்கும் எந்த ஜாமீனும் இல்லாமல் கடன் கொடுத்தார்கள். இப்பொழுது ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் உயர்த்தி கொடுத்திருக்கார்கள். இதனால் விவசாயிகளுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது.
என்னோட பேர் சுமதி. ஈரோடு மாவட்டம் வடமுகம் வெள்ளோடு கிராமத்துலேருந்து வரேங்க. நான் வந்து வடமுகம் வெள்ளோடு ஐஓபி வங்கியில் வந்து அக்கௌண்ட் வச்சிருக்கிறேங்க. அதில் வந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வந்து விவசாய கடன் வாங்கியிருந்தேன். இப்போ வந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் உயர்த்தியிருக்கிறாங்க. எந்தவித ஷூரிட்டி இல்லாமல் மூணு லட்சம் வரைக்கும் வட்டி மானியத்தோடு கொடுத்தாங்க. அதை வந்து இப்போ அஞ்சு லட்சமாக வந்து உயர்த்திருக்கிறாங்க. அதனால் வந்து எங்களுக்கு கூலி கொடுக்கறக்கு மற்றதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க.
ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் பாண்டியம்பாளையம் கிராமம் பகுதியின் விவசாயி. என்னுடைய சர்வீஸ் பிரான்ச் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கவுந்தப்பாடி கிளை. அதில் வந்து நான் பயிர்க்கடன் பெற்றிருக்கிறேன். தற்சமயம் வந்து ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் எந்த விதமான கொலட்ரல் செக்யூரிட்டியும் இல்லாமல் பேங்க் வந்து வழங்கிட்டு இருக்கு. வருங்காலத்தில் வந்து அதையே ஐந்து லட்சமாக உயர்த்தி அரசு வந்து அறிவிச்சிருக்குது. இது வந்து என்னுடைய விவசாய கடனுக்கு வந்து விவசாய வேலைகளுக்கு ரொம்ப வந்து பயனுள்ளதாகவும் குறைந்த வட்டியில் கிடைக்கிறதுனால ஓரளவுக்கு லாபகரமாக விவசாயத்தை செய்ய முடியுங்கிற நம்பிக்கை வந்து ஏற்படுத்துது.
இந்நிகழ்ச்சி குறித்து தேனி மாவட்ட விவசாயிகள் எமது செய்தியாளரிடம் அளித்த பேட்டி.
பிரதான் மந்திரியுடைய மீட்டிங்காக நாங்க வந்திருக்கோம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா எங்கிட்ட வந்து ஒரு ஆயிரத்தி அறுநூறு விவசாயிகள் இருக்காங்க. அத்தனை விவசாயிகளுக்குமே வந்து நாங்க வந்து கேசிசி கார்டு வாங்கி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு பேருக்கு மேல நாங்க கேசிசி கார்டு வாங்கி கொடுத்துருக்கோம். எங்களுக்கு வந்து எல்லா ப்ராஜெக்ட்டுமே நபார்டு மூலமா தான் இந்த ஸ்கீம் ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்கீம்ல இருக்கக்கூடிய இந்த விவசாயிகள் எல்லாருக்குமே இந்த கேசிசி கார்டு வாங்கி கொடுத்ததுனால இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா லோனு மூணு சதவிகித வட்டி மட்டும் பெர்சன்டேஜ் சப்சிடியா கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில நாங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய பெனிஃபிஷரியோட டாக்குமெண்ட்டை வந்து இலகுவாக்கி கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இங்க இந்த ஆர்சிட்டில பயிற்சி எடுத்துக்கிறவங்களுக்கு வந்து லோன் அவைலபிள் பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வந்து தொழில் முனைவோராகவும் மாற்றுறாங்க. அதனால எங்கிட்ட இருக்க பெனிஃபிஷரியும் நிறைய பயனடைவாங்க. அதோட வந்து விவசாயிகளுக்கு வந்து டாக்குமெண்டேஷனை ஈஸியாக்கி கொடுத்து மூணு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்சமா மாத்தி, அதே மாதிரி அந்த இன்ட்ரெஸ்ட் சப்சிடியும் வந்து பாத்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜா இருந்ததை இப்ப நாலு பர்சன்டேஜா மாத்திருக்காங்க. அதனால வந்து இன்னும் விவசாயிகள் வந்து அவங்களுடைய துறையில வந்து கொஞ்சம் மனசு ஈஸியாக்கிக்கிட்டு அவங்க விவசாயம் செய்யறதுக்கு வந்து ரொம்ப உறுதுணையா இருக்கும். இந்த நிகழ்ச்சி வந்து எங்களுக்கு கொடுத்திருக்கு. எங்க மக்களும் வந்து இங்க நிறைய பேர் கலந்துருக்காங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த மக்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை பல பேர்கிட்ட நாங்க எடுத்து போய் சொல்றதுக்கும் எங்களுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். இந்த நிகழ்ச்சியை வந்து மத்திய அரசு நடத்தி அந்த மத்திய அரசுடைய பிரதம மந்திரியுடைய ஒளிபரப்பை தான் நாங்க கேட்டோம். அவர் வந்து இந்தியாவுல ஃபுல்லா இருக்கக்கூடிய இத்தனை விதமான விவசாயிகளுக்கும் இவ்வளவு உதவி செய்யறாரு. அவருக்கு எங்களுடைய நன்றியும் நாங்க தெரிவிப்போம்.
என் பேர் வந்து வேலுசாமி. பிரதம மந்திரியின் விவசாய கருத்தரங்கு வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமா ஆர்சிட்டி ட்ரைனிங் சென்டர்ல அதுக்கு நாங்கள் எல்லாருமே மக்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க. வரும்போது இங்கே வந்து பிரதம மந்திரி வந்து விவசாயிகளுக்கான பயிர்க்கடன் வந்து மூணு லட்சத்திலிருந்து அஞ்சு லட்சத்து வரைக்கும் கூடி கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி எங்களுக்கு விவரமா சொன்னாங்க. இந்த பயிர்க்கடன் வாங்குறதை வந்து எளிமைப்படுத்த பற்றி அதை பற்றிய விவரங்கள் எல்லாத்தையும் தகவல் எல்லாத்தையுமே எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுல காப்பீடு இருக்கு, பயிர் காப்பீடுன்னு சொல்லிட்டு முன்பருவ காலம் பின்பருவ காலம் சொல்லிட்டு காப்பீடு இருக்கு. முன்பருவம் வந்து அக்டோபர்ல இருந்து மார்ச் வரைக்கும் இருக்கு. ஏப்ரல்ல இருந்து செப்டம்பர் வரைக்கும் பின்பருவ காலம் இருக்கு. இதுல நம்ம பயிருக்கு ஆன காப்பீடை நம்ம பதிவு பண்ணிக்கிட்டோம்னு சொன்னா இயற்கை சீற்றத்தினாலேயோ மழை இல்லாமையோ அல்லது ஏதாவது நோய் அடித்தாலுமே பயிர் காப்பீடு நம்ம வாங்கிக்கலாம். நெல்லுக்கு வந்து பயிர் காப்பீடு இன்சூரன்ஸ் பிரீமியம் கட்டினா போதும். ஆண்டு பயிரான வாழை, கரும்பு மற்றதுக்கு எல்லாமே வந்து அஞ்சு பர்சன்ட் பிரீமியம் கட்டினா போதும். அதனால இழப்பீடு ஏதாவது வந்ததுன்னு சொன்னா நம்ம அதை முழுமையாகவே நம்ம இன்சூரன்ஸ் மூலியமா நம்ம கிளைம் பண்ணி விவசாய பயன் அடைஞ்சிக்கலாம். இதனால விவசாயி வந்து பாதிக்காத அளவுக்கு அவங்க இன்சூரன்ஸ் பிரீமியம் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை பற்றியும் கிளீனாக சொல்றாங்க.
என் பேர் சங்கரலிங்கம். என் சொந்த ஊர் ராமலிங்கபுரம். தேனியில மோடி ஐயா பிரதம மந்திரியினுடைய காணொலி காட்சி நிகழ்ச்சியில கூப்பிட்டு வந்திருந்தோம். நிகழ்ச்சி பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு. விவசாயிகளை பத்தி ரொம்ப நல்லா ஊக்குவிச்சாங்க. அதோட வந்து பயிர்க்கடன் முன்னாடி ரொம்ப கம்மியா கொடுத்துருந்த பயிர்க்கடனை இப்போ அஞ்சு லட்ச ரூபா வரலும் மோடி ஐயா கொடுக்க சொல்லி இதுல காணொலி நாங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்ததுல எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.